Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க மணிகண்டன். தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை பத்தி தான் Kuttyma Tamil TV சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்துனா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5830 ரூபாய். வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 76 ரூபா 50 பைசா இருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா 5830 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 5820 குறையுமே தவிர டக்குன்னு 5400, 5300, 5500க்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. நாளைக்கு சப்போஸ் விலை அதிகரிச்சா 5900 கூட வரலாம் 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அந்த மாதிரியும் செய்திகள் வந்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் விலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. வெள்ளி விலையும் வெள்ளி விலை உயர்வுக்கும் காரணம் வந்து இதுதான். இப்போ நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முடியும் போது 2024 ஜனவரி முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கு. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது திரைப்பட விமர்சனத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.